One minute டெக்னிக்கில் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்குங்க. அந்த நவாம்சங்கிற கட்டத்தை எடுத்துக்கங்க. அதில் ஒரு வேளை உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் இருக்கான்னு பாருங்கள். சூரியன் தனித்து இருக்குது, ஏழாம் வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த ஜாதகர்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நைன்டி எயிட் பர்சன்ட் இருக்குதுன்னு அர்த்தம். அவங்களுடைய முதல் திருமணம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் சார்ந்த எக்கச்சக்கமான கற்பனைகள் இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஏ சூரியன்னா கற்பனைகளை குறிக்கக்கூடிய கிரகம். சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிரியேட் ஆகாது. எல்லா உயிர்களுக்கும் சூரியன் ரொம்ப முக்கியம். சூரியன் தான் உயிரணுக்களை குறிக்கக்கூடிய கிரகம். இப்படி எல்லா கிரியேஷனுக்கும் கற்பனை தளத்துக்கும் மிக முக்கியமான கிரகமான சூரியன் ஏழாம் வீட்டில் போயிடுச்சுன்னா, நவாம்சத்தில் ஏழாம் வீட்டுக்கு போயிடுச்சுன்னா அவங்க திருமணம் சார்ந்த எக்கச்சக்கமான கற்பனைகளோடு இருப்பாங்க. அந்த கற்பனைகளை மேட்ச் பண்ணக்கூடிய நபர்கள் ரித்திக் ரோஷனாக இருந்தாலும் சரி, ஷாருக் கானாக இருந்தாலும் சரி, சல்மான் கானாக இருந்தாலும் சரி, அது அவ்வளோ சீக்கிரத்தில் முடியவே முடியாது. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கற்பனைகளுக்கு ஒத்து வராத ஒரு ஒரு நபரை தான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மேரேஜ்குள்ளே அவங்க ரொம்ப நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டாங்க. அந்த மேரேஜ்லேருந்து வெளியே வர தான் பார்ப்பாங்க. நான் இது வரைக்கும் ஒரு பத்து ஜாதகம் கிட்ட பார்த்துருக்கேன். ஏழாம் நவாம்சத்தில் ஏழாம் வீட்டில் சூரியன் இருந்து பார்த்துருக்கேன், தனிச்சு இருந்து பார்த்துருக்கேன். வேறு ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் சகிச்சு வாழ்றதுக்கான பாசிபிலிட்டி நடக்குது. ஆனால் தனிச்சு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்களோட வாழ்றதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு.